So welcome back G fam, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back, come back to another video. So yes, இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்டர் வந்து ஐடி போடுறதுக்காக. ஸோ நம்ம அங்கே யாராவது வண்டி ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கீட்டா ஐடி உங்கள் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க, இல்லை மாதம் வாடகைக்கு ஐடி கொடுக்குறாங்க, அதாவது ஆஃபீஸில் சொல்கிறேன், யாராவது வாடகை கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரி வேணாம். அதெல்லாம் அவங்க எப்போனாலும் மறுபடியும் இதே கம்பெனி மாதிரி தான், இல்லை ஜி எனக்கு அவ்வளோதான் ஐடி வேணும், நான் போகிறேன் நீ போகிறேன் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாருமே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் ஐடி போடுறதுக்காக. அண்ணன்ட்டு ஆல்ரெடி இருக்குது, அவர் இன்னும் ஷெட்யூல் போடலை. அதனால் இப்போ வேறு ஆஃபீஸ்க்கு தெரிஞ்ச ஆஃபீஸ்க்குலாம் போகிறோம், எங்கன்னா ஐடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்றுலேருந்து ரெண்டு நாளாக பார்த்துட்டு இருப்பீங்க, ஐடி தான் நம்ம வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி எங்கன்னா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக அப்படியே இப்போ கேமரா சிக்னலில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்பி போவோம். நீங்கள் யாராவது கிட்ட ஆஃபீஸில் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, இந்த மந்த்லி சேலரி பேஸில் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, உங்கள் இதில் ஐடி கிடைக்கிது அப்படின்னா கொஞ்சம் பார்த்துட்டு நமக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி எங்கள் இதில் கிடைக்கிது ப்ரோ அப்படின்னு வாட்ஸ்அப்பில் வாங்க, லொக்கேஷனில் வாங்க, சாரி வாட்ஸ்அப்பில் வாங்க, லொக்கேஷன் அனுப்புங்க, டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்சப்போ நம்ம நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிட்டோம். ஆனால் நமக்கு இப்போ தேவைங்கிறப்போ யாருமே ஷேர் பண்ண மாட்றாங்க. ஓகேவா? இந்தியாவில் மணி என்னத்துக்கு மணி ஒரு ரெண்டு ரெண்டரை ஆகிட்டு இருக்கும். என்ன சாப்பிட்டீங்க, மதியம் சாப்பாடெலாம் என்ன, தட்டப்படலை போ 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 அப்படின்றத மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இப்போது நேராக இப்போ கிளம்பி போவோம். போயிட்டு குடு குடுன்னு என்ன ஏது அப்படின்றத இப்போ ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஒரு ரெண்டு மூணு ஆஃபீஸ் அலைஞ்சிட்டு வருவோம், ஐடி இருக்கா இல்லையா அப்படின்றத. ஓகேவா? போகிற வழியில் ஃபஸ்ட்டு ஒரு டீ மாதிரி ஒன்று வாங்கிட்டு அப்படியே பாதி பாதி பிரிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே ஆஃபீஸ் அலைவோம். இந்த மாதிரி இந்த டிஜிஏ பிரச்சனை, இந்த ரூல்ஸ் போட்டதால் சவுதியில் எவ்வளோ பேருக்கு வேலை போயிடுச்சு, இங்கே இங்கேன்னு தேடிட்டு இருக்கு. ஆவுற கடுப்புக்கு அப்படியே பேசாமல் கஃபாலா வாங்கிட்டு போயிடலாமா ஏதோ ஒரு கம்பெனியில் அப்படின்ற மாதிரி வெறி ஆகுது தெரியுமா? பட் என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் வாங்க ஜிப்பேன். ஹோட்டலில் ஹோட்டலில் இறங்கி இப்போ வந்தாச்சு. ஸோ வந்துட்டு அப்படியே டீயை வாங்கியாச்சு. ஸோ டீ வந்து இந்த கேரளா ஹோட்டலில் தான் வாங்கணும். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். கண்டிப்பாக இப்போ வந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா டீ ரெண்டு வாங்கியாச்சு. சாரி ஒன்று வாங்கி அப்படியே ஷேர் பண்ணிக்க போகிறோம். வந்துட்டு சுண்டல் இருக்குது, நல்லா மசாலா சுண்டல். அண்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுருக்கோம். இது எதுக்குன்னா ஓவராக வெயில் அடிக்கும் போது பச்சக் பச்சக் பச்சக்குன்னு மூஞ்சில் அடித்து டிஷ்யூ வச்சு தொடச்சோன்னு வச்சுங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு வெயில் இல்லை, இப்போ ரூம்லேருந்து வெளியே வரோம், அதனால் பிரச்சனை கிடையாது. வாங்க நேராக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு போவோம். போயிட்டு என்ன தாம்பா அவங்க கதை அப்படின்ற மாதிரி இப்போ போய் கேட்டுட்டு வருவோம். வாங்க ஜிஃபேம். ஜிஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. நேராக போகிறோம், ஐடியா போடுறோம். ரொம்ப டென்ஷன் மட்டும் ஆயிடுச்சு, மண்டை சூடாச்சுன்னா நேராக கம்பெனியில் கஃபாலா வாங்கிட்டு அவங்கள்ட்ட எல்லாமே அவங்கள்ட்டே வண்டி, அவங்களே பெட்ரோல் கிட்ரோல்னு எல்லாம் தரேன்னு சொன்னாங்கன்னா பேசாம மாறிடலாமா அப்படின்னு ஒரு கட்டத்தில் அப்படி தோண ஆரம்பிக்குது. பட்டு இந்த டைமில் தான் கொஞ்சம் நம்ம மைண்டை கூலாக வச்சுட்டு வே வேலை பார்க்கணும். பார்க்க மேலே போவோம். இது இருக்கிறதுல ரியாத்தில் இருக்கிறதுல இதுதான் இருக்கிறதுல பெரிய ஆஃபீஸுங்க. ஆனால் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட பேர் வேலை பார்க்குறாங்க, ஃப்ரீலான்சர் அது இதுன்னு ஆளுங்களை பாருங்கள், கொச்ச கொச்சன்னு வந்துக்கிட்டே இருப்பாங்க. வாங்க போகலாம், போயிட்டு என்னென்னு டீட்டெயில் கேட்டுட்டு வருவோம். ஜிப்பேன் மேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்பி வந்தாச்சு. ஸோ ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல.
எவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் ஐடி இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள், பத்து நாள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இப்போ அப்படியே நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம் வேறு ஆஃபீஸ்க்கு. வா தலைவன் மூக்கம் என்ன நோண்டு நோண்டுறான் பாருங்க. ஆனால் பாவி சரியான மூக்கு நோண்டியாக இருப்பான் போல இது. மனுஷன் ஒருத்தன் வீடியோ எடுத்துக்கிட்டே வரான்னு தெரிஞ்சும் விட்டு ட்ரில் மிஷின் போட்டு போர் போட்டுட்டு இருக்காங்க. லூசு பையன். பங்காளி பங்காளி விடுங்க, என்ன பண்ணுறது, அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம், யாரையும் இப்படி சொல்லக்கூடாது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போவோம், போயிட்டு நம்மளோட வேலை என்ன ஏதுன்னு பார்ப்போம். நான் அடுத்த ஆஃபீஸில் போயிட்டு கஃபாலா எதாவது தேருமான்னு சொல்லி பார்க்க போகிறேன். வாங்க ஜிஃபேம், let's go. போயிட்டு கஃபாலா மாற்றிட்டு சிவனேன்னு அங்கே வண்டி ஓட்டினா கூட மாதம் ஆச்சுன்னா கரெக்டான சம்பளம் கொடுத்துட்ருப்பாங்க. வாங்க ஜிஃபேம், என்னன்னு பார்ப்போம். இல்லை எப்படி என்ன ஏதுன்னு ஒன்றும் எனக்கு புரியல. ஜிஃபேம் அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஓகே, ஸோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஆஃபீஸ் முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது ஆஃபீஸ்க்கு வரோம். இங்கே தான் நம்ம ஜாய்ஸ் ஓட்டணும்ல, நேற்று வந்தோம்ல, அந்த இடத்துக்கு வரோம். கஃபாலா சிஸ்டம் என்னப்பா, எவ்வளோ சேலரி கொடுப்பா, என்ன ஏது அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்வதற்காக நம்ம இப்போ இந்த ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இது முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு ஆஃபீஸ் லொக்கேஷன் எடுத்து வச்சிருக்கோம், அங்கே போவோம். ஸோ அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். வாங்க போகலாம். ஸோ போயிட்டு எல்லா ஆஃபீஸ்லேயும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு வச்சுப்போம். எங்கே பெனிஃபிட் இருக்கோ அந்த இடத்துக்கு நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். அப்புறம் ஜேடிஎல் கொரியர் கம்பெனி எல்லாத்துக்குமே போக வேண்டியிருக்கு. இன்றைக்கி இன்றைக்கி மட்டுமே நம்ம ஒரு மூணு ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வச்சுருக்கோம். வாங்க இப்போ என்னென்னு போய் பார்ப்போம். சரி மேம், ஸோ ஆஃபீஸ்க்கு மறுபடியும் வந்தாச்சு. நேற்று வந்தோம், ஐடி இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கஃபாலாவுக்கு என்னன்னு சொல்லி தான் நம்ம கேட்க வந்திருக்கோம். சிஸ்டம் எப்படி என்ன ஏதுன்னு. ஸோ அதை பற்றி நம்ம எடுத்து போடும்போது யாராவது நீங்கள் கஃபாலா மாறணும்னு நினச்சிங்கன்னா ஸோ அதுக்கு என்ன சம்பளம்லாம் கொடுக்குறாங்க போகிறாங்கன்றத ஒரு ஸ்டெப் எடுத்து பார்ப்போம். எந்த வேலையும் வெளிநாட்டில் ஈஸி கிடையாதுங்க, போராடி தான் ஆகணும். வாங்க போராடுவோம். இது இப்போ சாப்பிட்ற டைம் ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரியாலுக்கு கொடுப்பாங்க. அண்ட் ரொட்டி பாருங்கள். இப்போ யார் இந்த ஆட்டையை போட்டால் எடுத்து நான் பிச்சு வச்சுருந்தேன். இங்கே தான் இருக்குது. ஏழு ரியாலுக்கு இந்த ரொட்டியும் இந்த கறி மட்டன் பீஸ் கொடுப்பாங்க. சாலடு தயிர் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. சிக்கன் டிக்கா வர வச்சுருக்கோம், நெருப்பில் சுட்டது வரும். இப்போதைக்கு இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கலையெல்லாம் வாங்க. மேம் ஒரு வழியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளம்பி வந்தாச்சு. எங்கடா அப்படின்னா கீட்டாவோட ஒரு ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம். அங்கே இல்லைப்பா இங்கேன்னாங்க. இப்போ இந்த பில்டிங்கில் வந்திருக்கோம். இங்கே தான் அதோட மெயின் ஆஃபீஸ் இருக்கான். அங்கேயே ஆல்ரெடி நம்ம போனது ஹெட் ஆஃபீஸ் தான். பட் அது வந்து இந்த ரெஸ்டாரண்ட்லாம் டீல் பண்ணுவாங்களே அவங்கள்ட்ட கமிஷன் அது இதுன்னு அதுக்கான ஆஃபீஸ் தான். இது வந்து மெயின் ஆஃபீஸு. இப்போ நேராக உள்ளே போகிறோம். எத்தனாவது ஃப்ளோர்னு கேட்டுட்டு ஏன்பா என்ன சம்பளம் என்ன டீட்டெயில்ஸு சொல்லு. சும்மா இந்த வெண்டருங்கள்கிட்ட போயிட்டு எப்போ க்ளோஸ் ஆகும்னு பயத்தை விட டேரக்ட் கீட்டாக்கு போயிட்டோம்னா பயமே இல்லாமல் போகலாம். வாங்க உள்ளே போகலாம். அக்கா மக்கா இன்றைக்கி விட்றதில்ல. சிவம் ஸோ இங்கேயும் வந்து டைரெக்டாக விசாரிச்சாச்சு. இப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கீட்டாவோட டைரக்ட் ஆஃபீஸ் தான் இது உள்ளே இருந்துச்சு. அவங்கள்ட்ட போனதுக்கு நீங்கள் வந்து எங்கள் கம்பெனி ஒரு மூணு மாதம் முன்னாடி டேரெக்டாக கஃபாலா எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த வெண்டருங்க மூலிமா அங்கங்கே ஆஃபீஸ் வச்சுருக்காங்கல்ல, நீங்கள் அங்கே தான் போகணும், அவங்கள்ட்ட தான் பேசணும் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லிட்டாங்க. அதனால் இன்னொரு ஆஃபீஸ்க்கு இப்போ பார்த்துருக்கோம். ஒலையால் இங்கே தான் இருக்குது. இப்போ அங்கே தான் போகிறோம். வாங்க அடுத்து இப்போ அந்த ஆஃபீஸ் போகலாம். என்ன ஆனாலும் சரி இன்றைக்கி ஏதாவது ஒரு வேலையை ஓகே பண்ணாமல் விட்றதில்ல. சும்மாவே உட்காந்து உட்காந்து மனுஷனுக்கு பைத்தியம் முடிச்சிடும் போல இருக்கு. இப்போ அந்த லொக்கேஷன் போட்டுட்டு அங்கே போவோம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வாங்க ஜீஃபா, டக்கு டக்குன்னு போகலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பில்டிங்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கு. இதுக்குள்ளே ஒரு அடுத்த ஆஃபீஸ் இருக்கான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே தேடி தேடி ஓடுவோம் ஓடுங்க. மேம் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆஃபீஸ்க்கும் நம்ம போயிட்டு ரிட்டன் வெளியே வந்தாச்சு. ஸோ இந்த ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஓகே ஆகிருக்கு. இன்னும் ஒரு டென் பர்சன்ட் நம்ம திங்கிங்கில் இருக்கிறோம். இப்போ அடுத்த ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கோம். இவங்க கிட்ட கஃபாலா மாறணும்னா என்ன மாதிரி சிஸ்டம் அப்படிங்கிறத மொத்தமாக இன்றைக்கி போட்டு அலசிட்டு நாளைக்கு இன்னொரு ரெண்டு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. அமேசான் அண்ட் ஜேடிஎல், அதாவது இந்த சைனீஸ் பார்சல்லாம் இருக்குல்ல கொரியர் டிபார்ட்மெண்ட்டு அது. ஸோ இது டோட்டலாக நாளைக்கு ரெண்டுமே நம்ம விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஏற்றது என்ன அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதோ. முடிவு எடுத்துகிட்டு டோட்டலாக ஃபைனல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ உண்மையில சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ வாங்க அடுத்த ஆஃபீஸ் ஒன்று போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஆமாம், அபாவில் யாராவது இருக்கீங்களா? அபாலேருந்து எனக்கு பேசியிருக்கிறாங்க. ஆனால் கைஸ் நம்ம ஜிஃபேம் யாராவது அபாலேருந்து இருந்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்கணும் அபாவை பற்றி. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மேபி இந்த வீடியோ போட்டோடனே நீங்கள் பண்ணுவீங்க. லட்சம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபேம். ஓகேவா? வாங்க இப்போ நம்ம குருநாத்தை தாண்டி எக்ஸிட் ஒம்பது தாண்டி போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். மேம் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்தாச்சுங்க. கிளம்பி ஆஃபீஸ்க்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆஃபீஸ் எல்லா ஆஃபீஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி போயாச்சு. அண்டு போயிட்டு எல்லாமே பேசிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆக்சுவலாக இன்றைக்கி அண்ணனோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகிருக்கு. சவுதி ஐடி தான் இருந்தாலும் ஏன் ஆஃப் ஆச்சு அப்படின்னு தெரியல. அங்கேருந்து அங்கே ஸ்டேஷன் மொதல் மொதல் ஒரு ஆஃபீஸுக்கு போனோம் பாருங்க. அங்கே போகும்போது தான் தெரிஞ்சிச்சு நிறைய பேர் தான் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இதனடா பெரிய ஒம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேராக கிளம்பி அங்கே வந்துட்டோம். இப்போ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்மளுக்கு அப்டேட் வந்துச்சு, இல்லை ஆஃப் ஆயிடுச்சு, மெயில் பண்ணியிருக்கோம், கம்பெனிக்கு மெயில் பண்ணியிருக்கோம், அகைன் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ நிறைய ஆஃபீஸ் இப்போ நம்ம அலைஞ்சி கிழிஞ்சி முடிஞ்சு டோட்டலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, டோட்டலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எது செட் ஆகும் எது செட் ஆகும்னு சொல்லி இப்படி பார்த்துக்கிட்டே நமக்கு வந்துட்டு கடைசியில் இப்போ ஜேடிஎல், அதாவது இந்த ஷீன் கம்பெனி, அதுக்கப்புறம் ஐமேலு, இந்த அலி எக்ஸ்பிரஸ்ல வந்து ஒரு ஆர்டர்லாம் பண்ணுறாங்களே அந்த பொருளை வந்து போய் ஷிப்மெண்ட்லாம் கொடுக்குற மாதிரி கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. என்ன கொஞ்சம் சம்பாதிக்கிற ரெவென்யூ வந்து கொஞ்சம் கம்மியாயிடும், பட்டு நல்லாவே இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதில் அதில் வந்து லைஃப் டைமுக்கு நம்ம வேலை செய்யலாம். லைஃப் டைம் மீன்ஸ் தடங்கள் இல்லாமல் வேலை செய்யலாம். சரி, அதனால தான் யோசிச்சேன் என்னன்னா நூறு இரநூறு கம்மியாக சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, அதில் போய்க்கலாம், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சிருக்கோம். ஜெயிப்பேன் அதை அப்படியே சோப்பாக இருக்குன்ற மாதிரி அதை கட் பண்ணி வேறு வச்சிருக்கிறான் பாரு ஷோகேஸ்க்கு.
ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கு. இப்போ வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபுல் ஃப்ரூட்டு அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம். ஃபேம், ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரூமுக்கு வந்தாச்சு. காலையில் போனோம். இன்றைக்கி அப்படியே ஃபுல்லாக சுற்றி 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 மொத்த ரியாதி இன்றைக்கி அலசி ஒரு ஒரு ஆஃபீஸ்க்காக போயிட்டு இருந்தோம். ஏன் ஈவன் கிட்டாவோட மெயின் ஹெட் ஆஃபீஸ்க்கே போயிட்டோம். அவங்க கஃபால எடுக்க மாட்டாங்களாம். அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜேடிஎல்ல போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். அண்ட் நம்ம ஒரு வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணணும். எல்லாருமே அவங்கவுங்க அதில் போட்டு போயிட்டாங்கன்னா நான் வண்டியே இல்லாமல் நான் எதில் வேலை பார்க்குறது? அதனால் இப்போது அகெயின் ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே நம்ம இப்போ கேம் ஆட ஆரம்பிக்கணும். ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. டால்தியான அரே போட்டேனே. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். மீண்டும் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஒரு ஒரு விஷயங்களும் இப்படி எல்லாம் லைவாக நடக்குதுன்றதை நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நாலு பேர்த்துக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. முடிச்சிருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இல்லையா no problem. Love you all. Tata, bye bye.